Sujatha அவர்கள் எழுதிய குறுநாவல் மலை மாளிகை. கணேஷும் வசந்தும் செல்வரங்கம் செய்வதை ஒருவித திகிலோடு பார்த்து கொண்டிருந்தார்கள். காஞ்சனா அங்கே வந்து உட்கார்ந்தாள். அவள் மூச்சு சிறிது சிறிதாக பறவையின் மூச்சு போல அடிக்கடி விடுவிப்பது தெரிந்தது. செல்வரங்கம் ஓரத்தில் இருந்த படுக்கை மேல் உட்கார்ந்து பிரணாயாமம் போல ஏதோ செய்து வலதி நாசியை ஆள்காட்டி விரலால் மூடிக்கொண்டு மூச்சை நிறுத்தினார். சற்று நேரத்தில் சரிந்தார். அந்த பாதி இருளில் வசந்தும் கணேஷும் தெளிவாக அதை பார்த்தார்கள். நீல நிறத்தில் ஒளிர்ந்த ஒரு காற்று துணுக்கு செல்வரங்கத்திடமிருந்து புறப்பட்டு அந்த பெண்ணிடம் சென்றது. அதுவரை சும்மா இருந்த அவள் பேச துவங்கினாள். கணேஷ், வசந்த், இப்போவாது புரியுதா நான் சொன்னது சத்தியம்னு? நான் தான் செல்வரங்கம் பேசுகிறேன். இந்த பெண்ணோட உடல்ல என் உயிர் புகுந்துட்டு சரியா மூணு அல்லது நாலு நிமிஷம் ஆகுது. பாஸ், என்ன சொல்றீங்க? குரல் கூட செல்வரங்கத்தின் குரல் போலவே இருக்குது பாருங்க. கணேஷ் அந்த பக்கம் அசையாமல் படுத்திருந்த செல்வரங்கத்தை பார்த்தான். எதிரே அந்த பெண் சந்தேகமின்றி செல்வரங்கம் குரலில் தான் பேசினாள். இது எப்படி சாத்தியம்னு யோசிக்கிறீங்க? இதை வித்தம்பிங்க, கண்கட்டு வேலம்பிங்க, உண்மையான விளக்கத்தை தவிர வேற எல்லாம் சொல்லுவீங்க. உண்மையான விளக்கம் இதுதான். இவளுக்குள்ளே நான் பூந்திருக்கேன், அவ்வளவுதான். ஒரு நிமிஷத்துலேருந்து மூணு நிமிஷம்தான் இது வரைக்கும் சாத்தியமாயிருக்கு. அதுக்கப்புறம் உடல் தாங்கிறதில்ல. இன்னும் சில பிரச்சனைகளெல்லாம் இருக்கு, அப்புறம் சொல்கிறேன். அவள் சட்டென்று நிறுத்த மறுபடி அந்த நீல புகை, அந்த நீல புகை என்றும் சொல்ல இயலவில்லை. காற்றில் எழுதிய கார்ட்டூன் சலனம் போல அவளிடமிருந்து புறப்பட்டு செல்வரங்கத்திடம் செல்ல அவர் சட்டென்று உயிர் வந்தார் போல் எழுந்தார். அப்போது விளக்குகள் மீண்டும் பிரகாசமடைந்து இருந்ததை இருவரும் உணர செல்வரங்கம் தன் சமாதி நிலையிலிருந்து மறுபடி எழுந்தார். இப்ப என்ன சொல்றீங்க? வசந்த் அந்த பெண்ணை பார்த்து கொண்டிருக்க, கொஞ்ச நேரத்தில் எந்திரிச்சிருவாங்க, பதட்டப்படாதீங்க. கணேஷ், நீங்கள் நம்புறீங்களா? இதெல்லாம் நீங்கள் நம்புறீங்களா இல்லையாங்கிறது ஒரு பிரச்சனையே கிடையாது எனக்கு. நீங்கள் நம்பி தான் ஆகணும். நம்பி இதை உலகத்துக்கு அறிவிக்கணுங்கிறது என்னுடைய ஆசை. என்னை பொறுத்தவரையில் உயிர் இருக்குது. அது உடல்லிருந்து விலகி மற்றொரு உடலில் கலக்க முடியும். ஒரு உடலில் ரெண்டு உயிர் மூணு உயிர் இருக்கிறதெல்லாம் சாத்தியம், சகஜம். இப்போது அந்த பெண் சட்டென்று அசைந்து நிமிர்ந்து நிற்க, காஞ்சனா நீ போலாமா என்றதும் இருவரும் இருப்பதை கூட கவனிக்காமல் அவர்களை கடந்து சென்றாள். பேச மாட்டாங்களா? பேசுவாங்க, அதில் தான் சிக்கல். அதுக்கு தான் டாக்டரை கூட்டிகிட்டு வர சொன்னேன். நான் சொன்ன மாதிரி ஆராய்ச்சி முற்று பெறவில்லை. சில சிக்கல்லாம் இருக்குது, தீர்ந்த பாடில்லை. நீங்கள் அவசரப்பட்டு எதுவும் செஞ்சிடக்கூடாது. இந்த பொண்ணை இன்னும் ஒரு நாள் ரெண்டு நாளில் ரிலீஸ் பண்ணிடுறேன். நான் நிரூபிக்க வேண்டியதெல்லாம் நிரூபிச்சாச்சு ஏறக்குறைய. இன்னும் என்ன பாக்கி இருக்குது என்றான் வசந்த்.
சொன்னேனே, குரல் மட்டும் குரல் மட்டும் நீங்கள்லாம் நம்பணும்னு அவசியமே இல்லை. உலகம் நான் எப்பேற்பட்ட ஜீனியஸ்னு தெரிஞ்சுக்கிட்ட பிற்பாடு நீங்கள் செல்வரங்கத்தை பார்த்தோம், செல்வரங்கத்தை பேசணும்னு சொல்லிக்குவீங்க, பெருமைப்பட்டுக்குவீங்க. குட் நைட், போயிட்டு வரீங்களா? வரோம். அந்த பெண்ணை என் கூட அனுப்பிச்சு வைங்க. இன்னும் ஒரு நாள் அல்லது ரெண்டு நாள் கணேஷ். மெதுவாக எழுந்து நடந்து அருகே அறையின் மெல்லிய திரையை விலக்கினார். பாருங்க எவ்வளவு நிம்மதியாக தூங்குறா பாருங்க. அவளை எழுப்பி அழைச்சிக்கிட்டு போகணுமா? பூவும் தளிர் மாதிரி தூங்குறா பாருங்க. திரும்ப ஹோட்டல் அறைக்கு வந்ததும், பாஸ் நிஜமா சொல்லுங்க, அந்த ஆளு உயிர் பிரிஞ்சு அவன் மேலே போய் சேர்ந்துச்சா? இல்லை வசந்த். அப்போ நான் பார்த்தனே, அவர் மாதிரி அவர்கிட்ட இருந்து பிரிஞ்சு அவன் மேலே படிய, அதுக்கப்புறம் அந்த பொண்ணு அவர் குரல்லையே பேச, அதுக்கப்புறம் மறுபடி ஆவி பிரிஞ்சு. வசந்த், இந்த மாதிரி ஆவி பிரியிற பிசினஸ் எல்லாம் நம்பணும்னா நாம் சில ஆதாரமான விஞ்ஞான உண்மைகளை மறுக்கணும். நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான வருஷங்கள் சிந்திச்சு ஆராய்த்து செய்து கண்டுபிடிக்கப்பட்ட விஷயங்களை எல்லாம் நம்ம அடியோடு மறுக்கணும். புரியுது. ஆனால் நீ இப்போது மேஜிக் பார்க்குற, ஒரு பெண்ணை துணி போட்டு மூடி அப்படியே அலாக்கா அந்தரத்தில் படுக்க வைக்கிறாங்க. இதனால புவி ஈர்ப்பு கிராவிடேஷன் இல்லைன்னு நீ சொல்ல முடியுமா? நீ சொர்க்கத்தை நம்புவியா, ஐன்ஸ்டீனை நம்புவியா? அதே மாதிரி தான் செல்வரங்கம் வேலையும். இவர் ஏதோ பிடிவாதமாக நம்புகிறார் உயிர்னு தனியாக இருக்குன்னு, அது உடலிருந்து பிரிக்க முடியும்னு. நம்ம வேத சாஸ்திர புராணங்களும் அதைத்தான் சொல்லுது பாஸ். இருக்கலாம், விஞ்ஞானம் அதை சொல்லவே இல்லையே. எனக்கு பின்னதன் மேலே நம்பிக்கை அதிகம். அப்போ உயிரை பார்த்தோமே பாஸ், நீலமா புகை மாதிரி. அது எல்லாமே விஞ்ஞானத்தின் மூலம் சாத்தியம் வசந்த். ஏதாவது கெமிக்கல் எஃபெக்ட் இருந்தே ஆகணும். அந்த பொண்ணு தடிமனான செல்வம் செல்வரங்கம் குரல்ல இல்லை பேசுச்சு. சரி, இதெல்லாம் செல்வரங்கம் எதுக்கு நமக்கு காட்டணும்? அவர் பிடிவாதமாக நம்புறத நம்மையும் நம்ப வைக்கிறதுக்கு. இப்போ சில சாமியாருங்க விபூதி குங்குமம் கொட்டுறது இல்லையா, அது மாதிரி தான். சரி தூங்கு, காலையில் கதிரேசன் கிட்ட கேஸை ஒப்படைச்சிட்டு கொடைக்கானலை சுற்றி பார்க்கலாம். வந்த வேலை அதுதானே. இந்த கேஸு அந்த பொண்ணை அவங்க அப்பா கிட்ட சேர்ப்பிக்க வேண்டிய பொறுப்பு போலீஸுடையது. அந்த பொண்ணு எப்படி அப்படியே சிலை மாதிரி உட்காந்துட்டு பேசிச்சு? ஹிப்னாட்டிசம். அப்போ எதுவுமே சாத்தியம் இல்லைங்கிறீங்க. எதுவும் விஞ்ஞானப்படி தான் சாத்தியம். காலை எழுந்து குளித்து விட்டு கணேசும் வசந்தும் இன்ஸ்பெக்டர் கதிரேசனை பார்க்க காவல் நிலையம் சென்றபோது வாசலில் அந்த மாருதி ஜிப்சி நின்று கொண்டிருந்தது. அதன் முன் வீட்டில் செல்வரங்கம் உட்கார்ந்திருந்தார். வாங்க கணேஷ், வாங்க வசந்த். நேத்திக்கு நீங்கள் வந்ததும் நல்லதாக போச்சு. என் பரிசோதனைகள் எல்லாம் ஏறக்குறைய முடிஞ்சு போயிட்டதாலே காஞ்சனாவை ஒப்படைக்க தீர்மானிச்சிட்டேன். பார்த்தீங்கல்ல எப்படி உயிர் பிரியறத நிரூபிச்சு காட்டினேன்னு பார்த்தீங்கல்ல? பார்த்தேங்க. நீங்கள் அதுலேருந்து என்ன முடிவுக்கு வர்றீங்கிறதுல எனக்கு அக்கறை இல்லை. ஆனால் என்னுடைய முடிவு தீர்மானமானது.
சரி, காஞ்சனா எங்க? உள்ளே இருக்கா, ஒப்படைச்சாச்சு. செல்வரங்கம் ஜிப்சியை கிளப்பி, அப்புறம் சந்திக்கலாம், ஞாபகம் வச்சுக்கோங்க கணேஷ், விஞ்ஞானத்தில் எல்லா பதிலும் இல்லைன்னு விஞ்ஞானிகளே ஒப்புக்கிட்டு இருக்காங்க. எனக்கு வேண்டிய பதிலெல்லாம் விஞ்ஞானிகள் கொடுத்துருக்காங்கங்க. அப்படி தான் நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு சில அதிர்ச்சிகள் பாக்கி இருக்குது. ஜிப்சி புறப்பட்டு சென்று விட்டது. கணேஷ் வசந்தும் உள்ளே நுழைந்த போது காஞ்சனா தலை குனிந்து பெஞ்சில் உட்கார்ந்திருக்க எதிரே அவள் தந்தை விரலால் அதட்டி கொண்டிருந்தார். கதிரேசன் அருகில் நின்று கொண்டிருந்தார். பையன் பிடிக்கலன்னா நேராக எங்ககிட்ட சொல்லி இருக்கலாம்ல. நான் என்ன உன்னை கட்டாயப்படுத்தினேனா? எதுக்கு வீட்டை விட்டு ஓடணும்? இப்படி சந்தி சிரிக்கணுமா? அவள் மௌனமாக இருந்தாள். சொல்லு காஞ்சனா, பேசு. மீண்டும் மௌனம். சொல்லுனா என்று அதட்டினார் தந்தை. அவங்கள கொஞ்ச நேரம் தொந்தரவு பண்ணாதீங்க. உங்களுக்கு வேற யார் மேலேயாவது இஷ்டமா காஞ்சனா, சொல்லுமா என்றார் கதிரேசன். அவள் நிமிர்ந்து தலையசைத்தாள். பாஸ் பார்த்தீங்களா, அப்போவே என்ன பார்த்த பார்வையே சொல்லிச்சு காதல்னு. அட இருடா சும்மா. யாருமா சொல்லு? அவள் ஒரு காகிதத்தில் எழுதினாள். அதை எடுத்து கதிரேசன் பார்த்து, ரமேஷ்னு இவங்களுக்கு கிளாஸ்மேட் யாராவது இருக்காங்களா? பாவி, அந்த தாடிக்காரனையா? எதிர்த்த வீட்டு தத்தாரிங்க அவன். போச்சுரா, இந்த எதிர்த்த வீட்டு தத்தாரிங்க இருக்கிற வரை. வசந்த் அழுத்து கொண்டான். கணேஷ் புன்னகையுடன், வா வசந்த், உனக்கு சான்ஸே கிடையாது என்றான். இருவரும் வெளியே வர, பாஸ், காஞ்சனா செல்வரங்கத்தின் விளம்பரத்தை பார்த்து அப்ளை பண்ணி வீட்டில் சொல்லாமல் ஓடி வந்திருக்கா, அது சரிதான். ஆனால் இந்த கேஸில் ஒன்றே ஒன்று உதைக்குது. இஎன்டி ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர் எதுக்கு தெரியலையே. தாமோதரனும் காஞ்சனாவும் வெளியே வந்தார்கள். கதிரேசன் சார், ரொம்ப நன்றி. அப்போது வரட்டுங்களா? அடுத்த பாண்டியன் பஸ்ஸை பிடிச்சிட்டு மதுரை போயிடுவோம். வா காஞ்சனா. காஞ்சனா, அப்பா சொல்கிறத கேளுமா, உனக்கு நல்லது தான் செய்வார் என்றார் கதிரேசன். காஞ்சனா தலை அசைத்து கணேசையும் வசந்தையும் ஒரு முறை பார்த்தாள். அவள் பார்வையில் லேசான கேலி இருந்தது போலவே தோன்றியது கணேசுக்கு. மாருதி ஜிப்சியில் சாலையில் வழிமறித்து பார்த்த அதே பார்வை. ஒன்று கவனிச்சிங்களா பாஸ்? இது வரைக்கும் அந்த பெண்ணு பேசவே இல்லை. ஆமாம், ஆனால் ஊமையும் இல்லை. இப்போ பேசுகிறா பாரு அப்பா கூட. காஞ்சனா தன் தந்தையை தடுத்து நிறுத்தி, அப்பா, என்ன இனிமே கல்யாணத்துக்கு கட்டாயப்படுத்த மாட்டேன்னு நீங்கள் வாக்கு கொடுத்தாதான் நான் உங்கள் கூட வருவேன் என்று சொல்லி கொண்டிருந்தாள். சரி, ஆமாம், உன் குரல் என்ன ஆச்சு என்று தாமோதர் கேட்டார்.
பாஸ், ஒன்று கவனிச்சிங்களா? ஆமாடா. கணேசின் பேச்சு செல்வரங்கத்தின் குரலில் தெரிந்தது. ஒரு திகைப்புடன் இருவரும் அதையே பார்த்து கொண்டிருந்தார்கள். கதை நிறைந்தது. உண்மையில் அது செல்வரங்கமா காஞ்சனாவா? கமெண்டில் சொல்லுங்க. ராஜி ஸ்டோரிஸிலிருந்து உங்கள் நான். நன்றி நன்றி.